சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் sundari serial TRP ரேட்டிங்கில் முதல் 5 இடத்தை பிடித்து மக்களிடமிருந்து நல்ல வரவேற்பை பெற்றது. sundari மற்றும் அணு கதாபாத்திரம் இந்த நாடகத்திற்கு ரொம்பவே முக்கியமான கேரக்டராக அமைந்தது. அதிலும் அணு கதாபாத்திரம் பணக்கார பெண்ணாக இருந்தாலும் குடும்பம் மற்றும் யதார்த்தமான ஒரு பெண் கேரக்டரில் இருந்தது. அதனாலேயே அணுவிற்கு மக்கள் அமோக வரவேற்பை கொடுத்து வந்தார்கள். மேலும் அணு இந்த நாடகத்திற்கு இறந்துவிட்டதாக இவருடைய கதை க்ளோஸ் செய்யப்பட்டது. அதனால் தற்பொழுது அன்பேவா சீரியலில் வருணின் மனைவி கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இந்த இரண்டு நாடகத்திலுமே இவரை பார்க்கும் பொழுது குடும்ப குத்துவிளக்காகத்தான் இருந்தார். ஆனால் அப்படிப்பட்ட அணுவை தற்பொழுது நீச்சல் உடையில் பார்க்கும் பொழுது இது என்ன சுந்தரி சீரியலில் நடித்த அணுவா என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் ஸ்ரீ கோபிகா எப்பொழுதுமே சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பவர். அதனால் அடிக்கடி இவருடைய புகைப்படத்தை வெளியிட்டு வருவதால் எக்கச்சக்கமான ரசிகர்கள் இவரை ஃபாலோ செய்து வருகிறார்கள். அதிலும் சமீப காலமாக இவர் வெளியிடும் புகைப்படம் ரொம்பவே கிளாமராகத்தான் இருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது நீச்சல் குளத்தில் இருக்கும் கிளாமர் புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்கிறார். அதில் கருப்பு நிற ஆடையில் ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு தலையில் கவுபாய் கேட் போட்டு சன்கிளாஸ் போட்டு நீச்சல் உடையில் குளிர் காய்ந்து வருகிறார். இதை பார்த்த ரசிகர்கள் இந்த புகைப்படத்திற்கு லைக்ஸ்களை அள்ளி குவித்து வைரலாக்கி வருகிறார்கள். இன்னொரு பக்கம் சீரியலில் பார்க்கும் பொழுதுதான் குடும்ப குத்துவிளக்காக இருக்கிறார். ஆனால் நிஜத்தில் வெள்ளித்திரையில் நடிக்கும் நடிகைகளையே மிஞ்சும் அளவிற்கு குட்டி உடையில் ஆட்டம் போட்டு வருகிறார் என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.